வழமை போலவே இம்முறையும் சுதந்திர தினத்தை தமிழர்கள் புறக்கணிக்க வேண்டும் என்ற கோஷத்தை தமிழ் தேசியவாதிகள் முன்வைத்தனர். இந்த கோஷத்தை பயன்படுத்தி தமிழர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் நிலவும் அந்த உறவை துண்டித்து விடலாம் என்று அவர்கள் எதிர்பார்த்தனர். அதாவது தமிழ் மக்களை அரசாங்கத்திற்கு எதிராக திருப்பி விடுவதே அவர்களது திட்டமாகும். நாட்டின் வடமுனையில் நிலைமை இவ்வாறு இருக்க, தென்முனையில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சரத் வீரசேகர விடுதலை புலிகளின் புலம்பெயர் அமைப்புகளை மகிழ்விக்கும் வகையில் எழுபத்தி எட்டாவது சுதந்திர தினத்தை அனுர அரசாங்கம் கொண்டாடுவதாகவும், யுத்தம் முடிவுக்கு கொண்டு வரப்பட்ட போது பயன்படுத்தப்பட்ட அந்த போர் வாகனங்களை காட்சிப்படுத்தவில்லை என்றும் குற்றம் சாட்டுகிறார். வடமுனையில் தமிழ் தேசியவாதிகள் திசை காட்டி அரசாங்கத்தை சிங்கள பேரினவாத சக்தியாகவும் தமிழ் மக்களை புறக்கணித்து செயற்படுவதாகவும் காண்பிக்க முயற்சிக்கின்ற அதே வேளை, தென்முனையில் சிங்கள பேரினவாத அரசியல்வாதிகள் அதே திசை காட்டி அரசாங்கத்தை புலிகளுக்கும் தமிழர்களுக்கும் ஆதரவாக செயற்படுவதாகவும் சிங்கள மக்களுக்கு துரோகம் இழைப்பதாகவும் கூச்சலிடுகின்றனர். ஆனால் யதார்த்தத்தில் அரசாங்கமோ இந்நாட்டில் இருந்து இனவாதத்தையும் தீவிரவாதத்தையும் ஒட்டுமொத்தமாக அழித்திட வேண்டும் என்றும், அதற்காக எல்லா இன மக்களும் பேதங்களின்றி ஒரு கொடியின் கீழ் அணிதிரள வேண்டும் என்றும், தேசிய ஒற்றுமையையும் இன மத நல்லிணக்கத்தையும் உறுதிப்படுத்தி முன்னோக்கி செல்வதன் மூலம்தான் இந்த நாட்டை கட்டியெழுப்ப முடியும் என்றும் வலியுறுத்தி வருகிறது. எனவே திசைகாட்டி அரசாங்கம் சாதாரண மக்களுக்கு சார்பாக நிபந்தனையின்றி செயற்படுவதையும் பிரிவினைவாத அரசியலுக்கு எதிராக திடமாக நிற்பதையும் வெளிப்படையாகவே அவதானிக்க முடிகிறது. சுதந்திரத்திற்கு பின்னரான எழுபத்தி ஆறு வருடகால அரசியல் வரலாற்றில் இலங்கையை கட்டியெழுப்புவதற்காக தமிழ் பேசும் மக்களின் உரிமைகளை இல்லாதொழிப்பதற்கான எந்த ஒரு தேவையும் ஆட்சியாளருக்கு இருந்திருக்கவில்லை. உரிமையை மீறுவது பற்றி சிந்திப்பதற்கான உரிமை கூட அவர்களுக்கு இல்லை. அவ்வாறு இருக்கையில் நாட்டுக்கு பதிலாக தத்தமது பிரபுத்துவ அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக சிங்கள பேரினவாத தலைவர்களால் தேச துரோக சட்டங்கள் இயற்றப்பட்டன. அவர்கள் நாட்டை புறக்கணித்து தமது சுயலாப தேவையை முன்னிறுத்தி செயற்பட்டனர். அதில் மக்களின் தலைகள் உருண்டன. விளக்கி கூறினால், நிலச்சுவாந்தர்களின் கட்டுப்பாட்டில் ஐரோப்பா இருந்த காலத்தில் சாகும் வரை சண்டை செய்யும் விளையாட்டில் தங்களது அடிமைகளை அவர்கள் இறக்கிவிடுவர். எதற்காக சண்டையிட்டுக் கொள்கின்றோம் என்பதையே அறிந்திராத அந்த அடிமைகள் மிக கொடூரமாக தங்களுக்குள் மோதிக்கொள்வர். விளக்கி கூறினால், நிலச்சுவாந்தர்களின் கட்டுப்பாட்டில் ஐரோப்பா இருந்த காலத்தில் சாகும் வரை சண்டை செய்யும் விளையாட்டில் தங்களது அடிமைகளை அவர்கள் இறக்கிவிடுவர். எதற்காக சண்டையிட்டுக் கொள்கின்றோம் என்பதையே அறிந்திராத அந்த அடிமைகள் மிக கொடூரமாக தங்களுக்குள் மோதிக்கொள்வர்.
அடிமைகளை ஏவிவிட்ட நிலச்சுவாந்தர்களோ குடித்து கும்மாளம் அடித்துக் கொண்டு அடிமைகள் அடித்துக் கொண்டு சாவதைக் கண்டு ரசிப்பர். அடிமைகளின் தலைகள் உருளுகின்றன என்ற வேதனை அவர்களின் நெஞ்சத்தை காயப்படுத்தியதில்லை. பழைய அடிமைகள் செத்து ஒளிந்தால் என்ன, தாம் ஆட்டுவித்தது போல ஆடுவதற்கு புது அடிமை கிடைக்காமலா போய்விடுவான் என்ற எண்ணத்தில் அவர்கள் மிதந்தனர். இலங்கையின் முப்பது வருடகால யுத்தத்தின் மையக்கூறு பழைய நிலப்பிரபு கட்டமைப்புடன் பொருந்தி போகிறது. சிங்கள பேரினவாத மற்றும் தமிழினவாத பிரபுத்துவ அரசியல்வாதிகளின் அதிகார போதைக்கு இந்நாட்டு மக்கள் பலியாகினர். இந்திய வம்சாவளி மக்களின் குடியுரிமை மற்றும் வாக்குரிமை பறிப்பு சட்டங்களாக இருக்கட்டும், தனிச்சிங்கள சட்டமாக இருக்கட்டும், நில அபகரிப்பு மற்றும் திட்டமிட்ட கலாசார அழிப்பு சட்டங்களாக இருக்கட்டும், இவை அனைத்தும் தேச துரோக சட்டங்களாகும். இவ்வாறான சட்டங்கள் நாட்டில் அமைதியின்மையையும் வன்முறை மற்றும் யுத்தம் போன்ற பாரிய அழிவுகளை ஏற்படுத்தியதுடன் நாட்டை வங்குரோத்து நிலைமைக்கு இட்டு சென்றது. வடக்கு தெற்கு பிரபுத்துவ அரசியல்வாதிகளின் சொந்த தேவையின் நிமித்தம் இந்நிலைமை தோற்றுவிக்கப்பட்டது. தற்போதைய நடப்பு அரசாங்கம் மக்கள் நலனை முன்னிறுத்தி செயற்படுவதோடு பழைய ஆட்சியாளர்களால் வரையப்பட்ட தேச துரோக சட்டங்களின் தாக்கத்திலிருந்து சாதாரண மக்களை விடுவிப்பதை தலையாய கடமையாக கொண்டிருக்கிறது. அதற்கிணங்கவே சாதாரண மக்களின் சகல விதமான உரிமைகளையும் நாட்டையும் பாதுகாக்கும் பொருட்டு மக்கள் நல திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அதனால் கடந்த தேர்தல்களில் படுதோல்வியை சந்தித்த சிங்கள பேரினவாத அரசியல்வாதிகள், தமிழ் தேசிய போர்வையில் இயங்குகின்ற தமிழினவாத அரசியல்வாதிகள் உள்ளிட்ட மக்கள் விரோத கும்பல் எல்லோரும் கதிகலங்கி போயிருக்கின்றனர். தமிழ் மக்கள் மத்தியில் தேசிய சுதந்திர தினத்தை கரிநாளாக பிரகடனப்படுத்துமாறு கெஞ்சிக் கொண்டிருந்த கும்பலின் முகத்தில் தமிழ் மக்கள் இன்று கரியல்லி பூசியிருக்கின்றனர். ஆனால் கடந்த காலங்களில் இக்கும்பல் தமிழ் மக்களின் முகத்தில் கரிபூசி வந்ததோடு நாட்டுக்குள் புகையையும் கிளப்பிவிட்டனர். ஆனால் இம்முறை கரிநாளை காட்டிலும் வடக்கு கிழக்கில் தமிழ் மக்களால் கொண்டாடப்பட்ட தேசிய சுதந்திர தின விழா ட்ரெண்டாகி இருக்கிறது. கடந்த காலங்களில் கரிநாள் கும்பலுக்கும் பாதுகாப்பு படையினருக்கும் இடையில் முரண்பாடுகளை ஏற்படுத்துவதன் மூலமாக மக்கள் மத்தியில் கரிநாள் கும்பல் விளம்பரமாகினர். ஆனால் இம்முறை கரிநாள் கும்பலுக்கு இருக்கின்ற போராடும் உரிமைக்கு எதிராக திசை காட்டிய அரசாங்கம் எவ்வித நடவடிக்கையையும் எடுக்கவில்லை. மாறாக தேசிய சுதந்திர தினத்தை உயர்த்தி பிடிக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டிருந்தது.
அதற்கு ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் நாடு முழுவதிலும் சாதாரண மக்களும் சிவில் அமைப்புகளும் சுதந்திர தினத்தை கொண்டாடினர். யாழ் மாவட்டத்தில் வழமையை காட்டிலும் அநேகமான இடங்களில் தமிழர்கள் சுதந்திர தினத்தை கொண்டாடினர். புலிகளின் பிரிவினைவாத யுத்தம் முள்ளிவாய்க்காலில் சுருங்கியதைப் போல தமிழினவாதிகளின் கரிநாள் கிளிநொச்சிக்குள் மாத்திரம் சுருங்கி போயிருந்தது. ஆனால் அரசாங்கமும் அதே கிளிநொச்சியில் முப்பது வருடங்களாக இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்து வருகின்ற வட்டக்கச்சி பண்ணையை மக்களுக்கு விடுவித்து உண்மையான சுதந்திர தினத்தை உறுதி செய்ய பாடுபடுகிறது. அண்மையில் பண்டத்தரிப்பு மற்றும் சுழிபுரத்தில் இராணுவ கட்டுப்பாட்டில் இருந்த காணிகள் விடுவிக்கப்பட்டன. எதிர்காலத்தில் முழுமையாகவே இராணுவ கட்டுப்பாட்டிலிருந்து தமிழ் மக்களின் காணிகள் விடுவிக்கப்படுவது உறுதி. அதுபோல தமிழினவாத அரசியல்வாதிகள் எதிர்த்து நின்றாலும் வடபகுதியில் தமிழ் மக்களின் வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கான அபிவிருத்தி பணிகள் முன்னெடுக்கப்படத்தான் போகின்றன. மக்களும் கூட இதை வரவேற்று நிற்கின்றனர். தவிர எல்லா இன மக்களும் சமாதானத்துடனும் சமத்துவத்துடனும் வாழ்வதற்கான சூழலை உருவாக்கும் பணியும் மும்முரமாக இந்த அரசாங்கத்தில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இதனை சிதைப்பதற்காக கிளம்பி வருகின்ற தேச துரோகிகளை தோற்கடித்து ஒரு நாடாக முன்னேறுவதற்கே இலங்கையராக நாம் சபதம் பூண வேண்டும். நன்றி.